வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் சிதம்பரம் பேருந்து நிலையம் காந்தி சிலை அருகில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தினர் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில சிறப்பு தலைவரும் அகில இந்திய பொதுச் செயலாளருமான திரு கூப்பா ஐயா அவர்கள் தலைமை தாங்கினார்கள். மற்றும் மாநில தலைவர் திரு ஜெயச்சந்திரராஜா அவர்கள், மாவட்ட மாநில நிர்வாகிகள், சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நியாய விலைக் கடைகளுக்கு சரியான எடையில் தரமான பொருட்களை வழங்க வேண்டும் என்றும், மற்றும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மின்னணு திராசானது கணினிமயமாக்கப்பட்டு ரசீதுகள் வழங்க வேண்டும் என்றும், அதன் பிறகுதான் நியாய விலைக் கடைகளில் உள்ள மின்னணு திராசானது பிஓஎஸ் எந்திரத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்றும், மற்றும் நியாய விலைக் கடையில் உள்ள பிஓஎஸ் எந்திரத்தின் கைவிரல் ரேகை பதிவு ஆதார் சரிபார்ப்பானது தொண்ணூறு பர்சன்டிலிருந்து நாற்பது பர்சன்டாக குறைக்கப்பட வேண்டும் என்றும், டிஎன்சிஎஸ்சி நியாய விலைக் கடைகளுக்கு சேதார கழிவு வழங்குவது போன்று கூட்டுறவு நியாய விலைக் கடைகளுக்கும் சேதார கழிவு வழங்க வேண்டும் என்றும், பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை அமைக்க வேண்டும் என்றும், நியாய விலைக்கடை ஊழியர்கள் கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும், அதற்கென்று ஐஏஎஸ் தலைமையில் தனி குழு அமைக்கப்பட வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினர்.
சொல்வது நியாயம்தானா, நீதிதானா? தமிழக அரசே பதில் சொல்லு. இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும். டிஎன்எஸ்சி எடைத்தராசும் அலுவலக கணினியும் இணைத்த பிறகு நியாய விலை கடை விற்பனை முனையத்துடன் இணைக்க வேண்டும். சரியான எடையிலே தரமான பொருட்களை வழங்கிவிட்டு நியாய விலை கடை பிஓஎஸ் விற்பனை முனையத்துடன் இணைக்க வேண்டும்.
ஒவ்வொரு நியாய விலை கடைக்கும் எடையாளர் நியமனம் செய்திட்டு நியாய விலைக்கடை விற்பனை முனையத்தில் இணைக்க வேண்டும். தமிழக அரசே இணைக்க வேண்டும். பொதுமக்களுக்கு பொருட்கள் வாங்க ஏதுவாக ஆதார் சரிபார்ப்பு தொண்ணூறு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக குறைக்க வேண்டும். தமிழக அரசே குறைக்க வேண்டும். பல துறை கட்டுப்பாட்டில் செயல்படும் பொது விநியோக திட்டத்தை ஒரு துறையாக அறிவிக்க வேண்டும். அதுவும் தனித்துறையாக அறிவிக்க வேண்டும். தமிழக அரசே அறிவிக்க வேண்டும். என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் அறிக்கையில் சொன்னது என்னாச்சு? பொது விநியோக திட்டத்தை தனித்துறையாக அறிவிப்போம் என சொன்னது என்னாச்சு? தமிழக அரசே பதில் சொல்லு. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். சரியான எடையிலே தரமான பொருள்களை பொட்டலமாக வழங்க வேண்டும். தமிழக அரசே வழங்க வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்க குழு அமைக்கப்பட வேண்டும். ஊதிய மாற்ற குழு அமைக்கப்பட வேண்டும். ஐ ஏ எஸ் தலைமையிலே குழு அமைக்கப்பட வேண்டும். சேர்க்கப்பட வேண்டும், சேர்க்கப்பட வேண்டும். ஒன்பதாவது ஊதிய மாற்றக் குழுவில் சேர்க்கப்பட வேண்டும், சேர்க்கப்பட வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, அழைத்து பேசு, அழைத்து பேசு. முப்பது அம்ச கோரிக்கைகளை குறித்து அழைத்து பேசு, அழைத்து பேசு. அரசு செயலாளர் தலைமையிலே அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழக அரசே அழைத்து பேசு. போராடும் சங்கத்தை அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழ்நாடு அரசு நியாய விலை பணியாளர்கள் சங்கம், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம், பணியாளர் தொழிலாளர்கள் ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
சரியான எடையில் நியாய விலை கடைகளுக்கு பொருள்களை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் நிர்வாகம் அதை இதுவரை செய்யவில்லை. ஆனால் அதே சமயத்தில் குறைவாக பொருள்களை கொடுத்துவிட்டு சரியான எடையில் மக்களுக்கு கொடுப்பதற்கான தொழில்நுட்பத்தை புகுத்தி இருக்கிறார்கள். எனவே முதலில் கடைகளுக்கு பொருள்கள் வருகிற போது சரியான எடையில் பொருள்களை கொடுப்பதற்காக டிஎன்சிஎஸ்சி குடோனில் ப்ளூடூத் மூலம் எடை தராசையும் கண்ணியையும் இணைக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் மக்களுக்கு பொருள்களை சரியான எடையில் கொடுக்க முடியும் என்ற கருத்தை வலியுறுத்துகிறோம். இரண்டாவதாக, சேதார கழிவு வேண்டும் என்ற வேண்டுகோளை நீண்ட நாளாக்காக வைத்திருக்கிறோம். ஆனால் டிஎன்சிஎஸ்சி நிர்வாகத்தில் உள்ள சுமார் இரண்டாயிரம் கடைகளுக்கு சேதார கழிவு வழங்கப்படுகிறது. ஆனால் கூட்டுறவுத்துறை நிர்வாகத்தில் செயல்படக்கூடிய நியாய விலை கடைகளுக்கு சேதார கழிவு வழங்கவில்லை. ஆனால் அகில இந்திய அளவில் Comptroller and Auditor General of India என்ற அகில இந்திய ஆய்வு மையம் தமிழகத்தை ஆய்வு செய்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் சேதார கழிவுக்கு செலவிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த செலவினம் தவறான செலவினம், பொய்யாக கணக்கு காட்டப்பட்டிருக்கிறதோ என்ற நிலை எழுந்திருக்கிறது. ஆகவே சேதார கழிவை ரேஷன் கடைகளுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். மூன்றாவதாக, விரல் ரேகை அடிப்படையில் பொருள்கள் வழங்கப்பட வேண்டும். நாற்பது சதவீத விரல் ரேகை சரியாக பொருந்தினாலே போதும் என்ற நிலையில் என்ன காரணத்தினாலோ தொண்ணூறு சதவீத ரேகை பொருந்த வேண்டும் என்ற நிபந்தனை புகுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏழை எளிய மக்கள், அன்றாடம் உழைக்கிற மக்கள் தங்களுடைய ரேகைகள் அழிந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அதன் காரணமாக நாற்பது சதவீதம் இருந்தாலே போதும், தவறு நடக்க வாய்ப்பில்லை என்ற ஒரு விஞ்ஞானபூர்வமான நிரூபணம் இருக்கையில் தொண்ணூறு சதவீதம் என்று அறிவித்திருப்பது நியாயமற்ற ஒரு செயலாகும். ஆகவே அதை மீண்டும் நாற்பது சதவீதமாக மாற்றினால்தான் உடனுக்குடன் பொருள்களை மக்களுக்கு கொடுக்க முடியும். அது மட்டுமல்ல, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பொருள்கள், மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பொருள்கள் என்று தரம் பிரித்து ரெண்டுக்கும் தனியான ரசீது, ரெண்டுக்கும் தனியாக விரல் ரேகை வைக்க வேண்டும் என்றதால் மக்களும் பணியாளர்களும் அன்றாடம் அவஸ்தைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஒரு நாளைக்கு முப்பது பேர்களுக்கு கூட பொருள் கொடுக்க முடியாத நிலைமைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் சென்றிருக்கின்றன. அதிலே மாற்றம் வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். அது மட்டுமல்ல, ஒரே துறை நிர்வாகத்தில் வர வேண்டும் என்று இந்த கோரிக்கை பதினேழு ஆண்டு காலமாக சொல்லி வருகிறோம். ஆண்டவர்களும் செய்யவில்லை, ஆளுகின்றவர்களும் செய்யவில்லை. ஆனால் ஒரு துறை நிர்வாகத்தில் கொண்டு வரப்படும் என்று இன்றைய முதல்வர் அவர்களே தெரிவித்தார்கள். அவர்களுடைய உறுதிமொழி கூட நான்கு ஆண்டு காலம் கழித்து கடைசி பட்ஜெட் அவர்களுக்கு இதுதான். அடுத்த பட்ஜெட் தற்காலிக பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் கூட அந்த கோரிக்கைகள் அறிவிக்கப்படவில்லை. இது போன்ற ஆரம்ப கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்களுக்கு ஏழு கோடி மக்களுக்கு பயன்படக்கூடிய இந்த திட்டத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுடைய பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் அழைத்து பேசக்கூடிய அணுகுமுறையை கையாளவில்லை. கார்பரேட்டுகளோடு பேசுகிறார்கள், அவர்களை அழைத்து பேசுகிறார்கள், சிவப்பு கம்பளம் விரிக்கிறார்கள், முதலாளிகளோடு பேசுகிறார்கள், சிவப்பு கம்பளம் விரிக்கிறார்கள். ஆனால் தொழிலாளர்களுடைய பிரதிநிதிகளோடு பேச மறுப்பது ஏன் என்று தெரியவில்லை. ஆகவே இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பல போராட்டங்களை நடத்திவிட்டு இப்ப மூன்று நாட்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் மக்களுக்கான போராட்டம், இரண்டாவது தான் பணியாளர்களுக்கான போராட்டம். பணியாளர்களுக்கும் மக்களுக்குமான இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் இதை விட தீவிரமான போராட்டங்கள் நடத்த வேண்டி வரும் என்ற எச்சரிக்கையை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
சார், ரேஷன் கடைக்கு உள்ள பணியாளர்கள்லாம் இன்டர்நெட் வசதி வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு பத்து என்ட்ரி கூட போட முடியல.
இணையதள சேவை மேம்பாடு என்பது எல்லா துறைகளிலும் தேவைப்படுகிறது. விஞ்ஞான தொழில்நுட்பம் மக்களுக்கு பணிகள் விரைவாக நடப்பதற்கு ஏதுவாக பயன்படுகிறது. ஆனால் அந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் கார்பரேட்டுகளுக்கு பயன்படுகிறதே ஒழிய ஏழை எளிய மக்களுக்கு சரியாக பயன்படுவதில்லை. ஃபோர் ஜி சிம் கூட நீண்டகால போராட்டத்திற்கு பிறகுதான் ஏழைகளுக்கு வந்து சேர்ந்தது. ஆகவே தொழில்நுட்பம் என்பது ஏழைகளுக்கு பயன்படுவதற்கான நிலைமைகளை மத்திய மாநில அரசுகள் கணக்கில் எடுத்துக்கொண்டு இணையதள சேவையை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். மக்களுக்கு சரியான எடையில் பொருள்களை வழங்க முடியும் என்ற கோரிக்கையும், நாற்பது சதவீத விரல் ரேகை ஒத்து வந்தாலே அவர்களுக்கு பொருள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும், சேதார கழிவு டிஎன்சிசி கடைகளுக்கு வழங்குவது போல கூட்டுறவுத்துறை ரேஷன் கடைகளுக்கும் சேதார கழிவு வழங்க வேண்டும், தனி துறை பொது விநியோக திட்டத்திற்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் இன்றைய தினம் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை தினம் மூன்றாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும். இது போன்று பாதிக்கப்பட்ட பெரிய பிரிவினர்களுடைய ப பணியாளர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து பழைய பென்ஷன் திட்டம், பென்ஷன் இல்லாதவர்களுக்கு பென்ஷன் உள்ளிட்ட கோரிக்கைகளையும், அதே போல நிரந்தர ஊதிய விகிதம் இல்லாத அவுட் சோர்சிங் பணியாளர்கள், சிறப்பு காலமுறை ஊதிய விகிதம் பெற்று வரக்கூடிய பணியாளர்கள், ஊராட்சி களப்பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர்களுக்கெல்லாம் நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம் உள்ளிட்ட கோரிக்கைகளை எல்லாம் இணைத்து பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநிலம் முழுவதும் விழுப்புரம், திருச்சி, மதுரை ஆகிய மூன்று மையங்களில் மாநில அளவில் எல்லா துறை பணியாளர்களையும் திரட்டி ஒரு லட்சம் பேர் மறியல் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மான்
சார், உங்களுடைய உங்களுடைய கோரிக்கைகளை வந்து இப்போ டாஸ்மார்க்கில் வந்து ரெண்டாயிரம் ரூபா இப்போ சம்பளம் உயர்வாக போட்டிருக்காங்க.
அந்த இரண்டாயிரம் உயர்வு என்பதை ஏற்க இயலாது, நியாயமானது அல்ல. டாஸ்மாக் டாஸ்மாக்கினுடைய வருமானம் தான் தமிழ்நாட்டிற்கு முதன்மையான மிகப்பெரிய வருமானம். ஆயத்தீர்வத்துறை ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய ஒரு துறையில் பணியாளர்களை தொகுப்பூதியத்தில் வைத்திருப்பது எந்த வகையிலும் நியாயமல்ல. அது மட்டுமல்ல, இரண்டு ஆண்டு காலம் பணியாற்றினாலே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற தொழிற்சங்க சட்டமும் அவர்களுக்கு புறக்கணிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே தேர்தல் அறிக்கையில் பத்தாண்டு காலம் தொகுப்பூதியத்தில் பணியாற்றினால் அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதன்படியும் அவர்களுக்கு இன்றைக்கு காலமுறை ஊதியம் பணி நிரந்தரம் அளிக்கப்படவில்லை. ஆகவே இரண்டாயிரம் என்பது ஏற்க இயலாது. இப்போதும் சொல்லுகிறேன், அவர்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் காலமுறை ஊதிய விகிதம் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கத்தினுடைய கோரிக்கை.
உங்களுடைய இருபத்தி எட்டாம் தேதி உங்களுடைய போராட்டத்துக்கு உச்சகட்டமாக அவங்க அரசு செவிசாய்க்காட்டினா அடுத்த கட்ட போராட்டம் என்ன மாதிரியா இருக்கும்?
அடுத்த கட்ட போராட்டம் அதை விட தீவிரமாக எல்லா அமைப்புகளையும் இணைத்துக் கொண்டு மாநில அளவில் பொதுக்குழு நடத்தி முடிவு செய்வோம்.
Thank you sir.